Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நாம ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை அஸ்ட்ராலஜி வழியா பார்த்திருக்கோம். ஆனா இந்த பதிவுல டரட் கார்டு ரீடிங் வச்சு இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான பொது பலனும் முருகன் மெசேஜையும் சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு tarot card reader and spiritual ஹீலருமான Sara அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சிம்ம ராசிக்கு பொது பலன் எப்படி இருக்கு?
சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ சிம்மம் இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து இவங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு நல்ல விஷயங்கள் வர இருக்குது. லைக் ஒரு ப்ரொப்போசலாக இருக்கட்டும், இல்லை மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கட்டும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் வரும். ஆனால் இவங்க என்னென்னா, இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணி போய் அது வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். அதை வந்து அவங்க பிக் பண்ண முடியாமல் போயிருக்கும். ஸோ அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை கூட இவங்க தவற விட்டுட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மனநிலையை மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிடணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து இவங்க என்னெல்லாம் மிஸ் பண்ணாங்களோ அதற்கு ஈக்குவலாகவோ இல்லை அதை ரிப்ளேஸ் பண்ணுற வகையிலோ ஒரு நல்ல விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து கொடுக்க இருக்கு. ஸோ அப்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கிற விதத்தில் இவங்க இமோஷ்னலி வெல்கமிங் மைண்ட் செட்டோடு இருக்கணும். ஸோ அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு லைஃப்பில் நடக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண், அவங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை வந்து எல்டர் சிஸ்டராக இருக்கலாம். அந்த பெண் அவங்க சொல்கிற சில கைடன்ஸ், சில அறிவுரையை வந்து அவங்க எடுத்து மேற்கொண்டு செஞ்சாங்கன்னா ஸோ அதுவும் அவங்களுக்கு பெஸ்ட்டானதாக அமையும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஒரு பர்ஃபெக்டான ஒரு மாதமாக இருக்கும். பட் அவங்க அந்த மனநிலைக்கு வரணும், அது ஒரு விஷயம் இருக்குது.
சிம்ம ராசியில இருக்கிற மகம் நட்சத்திரத்துக்கு முருகன் கடவுள் என்ன சொல்றாரு?
ஸோ சிம்ம ராசி மக நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஸோ இவங்களுக்கு குழந்தை ரீதியான, இப்போது குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் பற்றின ஒரு கவலை இருக்குது, இல்லை வந்து குழந்தை வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும், ஸோ இவங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து வரக்கூடிய ஒரு ஒரு கார்த்திகையும் வந்து அவங்க விரதம் இருக்கணும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே வந்து ஆடி கிருத்திகை வர இருக்கு. அப்போ அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு மட்டும் ஒரு கடுமையான, அந்த ஒரு நாள் மட்டும் கடுமையான விரதம் மேற்கொண்டாங்கன்னா இவங்களுக்கு இந்த குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஒரு தீர்வுக்கு வரும். குழந்தை பாக்கியமும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது தொட்டு அவங்க வரக்கூடிய எல்லா கார்த்திகையிலையும் அவங்க விரதம் மேற்கொள்ளும் போது இது ரொம்ப நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ இனிமே அந்த விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
சிம்ம ராசியில இருக்கிற பூரம் நட்சத்திரத்துக்கு முருகன் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
சிம்ம ராசி பூர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, ஸோ இவங்களுடைய குறி, அவங்க வைக்கக்கூடிய அந்த எய்ம் பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியாக வந்து போய் அப்ரோச் ஆகணும், அவங்களுக்கு கரெக்டான சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்னா அவங்களோட இலக்கு சரியானதாக இருக்கணும். அதாவது அவங்களுக்கு எது தகுதியானதோ, அவங்களுக்கு எது வந்து கரெக்டான ஒன்றோ அதை எய்ம் பண்ணணும். ஸோ அப்போ அதை எய்ம் பண்ணி அந்த குறியை நகர்த்தும் போது கரெக்டாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ இது வரைக்கும் ஏதாவது ஃபெயிலியர்ஸ் அப்படி நடந்திருக்குன்னா அப்போ அவங்களுக்கானது அது கிடையாது, அண்ட் அவங்களுடைய கோல் செட்டிங் அது கிடையாது, அவங்க மாற்றணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு வந்து உணர்த்தியிருக்காரு. இதுக்கு மேலும் எனக்கான ஒரு சரியான கோல் நான் வந்து உருவாக்கணும் முருகா, ஆனால் எனக்கு எதுன்னு தெரியல அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா முருகருடைய வேல் வழிபாடு அவங்க செய்யும் போது, வேல் மாறல், வேல் வழிபாடு, வேல் பூஜைகள் இதெல்லாம் செய்யும் போது கண்டிப்பாக அந்த வேல் அவங்களுடைய கரெக்டான கோலை நோக்கி வழிகாட்டும். அது இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அந்த விஷயத்த செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்துக்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
ஸோ சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, பழமையான விஷயங்களை வந்து கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கிற அடுத்து என்ன அடுத்து என்ன புதுசு புதுசாக அவங்க வந்து வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. பழைய விஷயங்களெல்லாம் வந்து அவங்க அறவே கைவிட்டுட்டாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ பழைய விஷயங்களை எது நன்மையை கொடுக்குமோ அதை அவங்க மறுபடியும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஒருத்தவங்க ஷைனாக இருக்காங்க, ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஈடுபடக்கூடாது. ஸோ அழகும் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதனால் ஷைன் பண்ணுற எல்லாமே வந்து கோல்டு கிடையாது. பட் பழமையான சில விஷயங்கள் தான் அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் வந்து வேல்யூபிளாகவும் இருக்கும். ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கிற கேரக்டரும் அதுதான். ஸோ அந்த நல்ல கேரக்டரை இவங்க மாற்றிக்க கூடாது அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கும்.
நேயர்களே, உங்க ராசிக்கான பொது பலன்களையும் முருகர் வழிகாட்டுதல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த மனநிறைவோட ஓம் சுப்பிரமணியா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களையும் ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.